109 அதிகாரம் தகையணங்குறுத்தல். அணங்குகொல் ஆய்மையில் கொல்லோ கணங்குழை மாந்தர்கொல் மாலுமென் நெஞ்சு. நோக்கிலான் நோக்காதி நோக்குதல் தக்கணங்கு தானைக் கொன்றது உடைத்து. பண்டறியேன் குற்றென் பதனை இழியறிந்தேன் பெண்டகையால் பேரமர் கண்டு. கண்டார் உயிரினும் தோற்றாதால் பெண்டகை பேதைக்கு அமர்ந்தன கண். குற்றமே கண்ணோ பிணையோ மடவர் நோக்கம் இம்மூன்றும் உடைத்து. கொடும்புருவம் கொடா மறைப்பின் நெடுங்கஞ்சிற் செய்யா மன்இவள் கண். கடாஅ கற்றின்மேல் கட்பட்டார் மாந்தர் படாஅ முலைமேல் துகில். நன்னொன்று கோஒ உடைத்து ஞானப்பின் நாணம் உட்குமென் பீடு. பிணையோர் மடநோக்கம் நாணம் உடையர்க்கு அணியவனோ எய்தில தந்து. உண்டற்கண் அல்லது அடுநன்றார் காமம் போல் கண்டான் மகிழ்செய்தல் இன்று. நன்றி.